திருச்சிற்றம்பலம். இன்பப் பிறவிக்கு இயல்வது செய்தவன் துன்பப் பிறவி தொழில் பல எண்ணினும் அன்பில் கலவி செய்த ஆதிப்பிரான் வைத்த முன்பிப்பிறவி முடிவது தானே. திருமந்திரம் 10-ஆம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: முத்திக்கு ஏதுவாகிய பிறவி வருதற் பொருட்டு அதற்கு ஏதுவாகிய துன்பப் பிறவியை அமைத்து வைத்துள்ள சிவபெருமான் அத்துன்பப் பிறவிக்கு உரியனவாகச் செய்யும் தொழில்கள் பலவாயினும் எவரிடத்தும் அன்பு நோக்கியே கலப்பவனாகிய அவன் முன்பே இப்பிறவி முடிவதற்கு வைத்த வழி அவ் அன்பு ஒன்றே. திருச்சிற்றம்பலம்.